அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில செய்திகள் பார்க்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி மாவட்டம் தொட்டியம்பதில் வந்து சீலை பிள்ளை புதூர் பிள்ளையார் புதூர்ன்ற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மாற்று சமூகத்தினர் வெள்ளாளர் மற்றும் முத்தரையர் சமூகத்தினை வந்து அவருடைய பெண்களை மிக கீழ்த்தரமாக எழுதி அதை வந்து நோட்டீஸாக விட்டுருக்காங்க. வேறு யாரும் இல்லை, பல்லர்கள் தான், சரிங்களா? இவர்கள் ஓப்பனாக சொல்கிறதுல என்ன இருக்குது? செய்கிற தொழில் கேவலமாக இருக்கும்போது அவருடைய பேரை வெளியே சொல்கிறது வந்து தவறே கிடையாது. இது போன்ற செயல்களை செய்து விட்டு அதில் வந்து அவர்களுக்கு வந்து பெரிய வீர வசனம் ஏறு வேறு, சரிங்களா? அதாவது நம்ம அமைதியாக இருக்கன்றதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இந்த ஒரு சில முட்டாள்கள், மூடர்கள், இவர்களை இந்த இவர்களை போன்ற நாய்களை நம்ம என்ன பண்ணலாம்? காவல்துறை என்ன பண்ணும்? அதில் போட்டிருக்க வசனங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கேவலமாக போட்டிருக்கானுவோ. அதாவது வெள்ளாளர் இன பெண்களும் முத்தரையர் இன பெண்களும் வந்து அவர்களுக்கு வந்து மேட்ருக்கு வேணுமாமா, நம்ம அனுப்பி வைக்கணுமா? எப்படி நம்மளுடைய பெண்களை நம்ம வந்து அவங்களுக்கு அனுப்பி வைக்கணுமா? அந்த இதுக்கு ஏற்ற உணவும் கூலியும் கொடுத்து அனுப்பலாமா? ஏன்டா கூலி யார்ட்ரா வாங்குனீங்க? அவங்களோட பெண்களை வந்து நம்ம வந்து தொடக்கூடாதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். எவ்வளவு கேவலமான, எவ்வளவு கீழ்த்தரமான புத்தியோடு இவர்கள் செயல்பட்டால் இந்த மாதிரியான இதை செய்வாங்க அவங்க. இவனெல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? செருப்பை கழட்டிக்கிட்டு இவன் எல்லாம் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் உன்னை மாதிரி செய்ய தோன்றவனுக்கும் விழுகணும் அந்த அடி, சரிங்களா? எழுதின இந்த லெட்டரை எழுதின கை, இந்த நோட்டீஸை எழுதின கையே இருக்கக்கூடாது அவனுக்கு. இதை சிந்திச்ச அந்த மூளையே இருக்கக்கூடாது அவனுக்கு. அது மாதிரியான செயல்பாடுகளை நம்ம இந்த வெள்ளாள இளைஞர்களும் வேளாளர் என்ற சங்கங்களும் இதனை செய்தே ஆக வேண்டும். காவல்துறை கைது என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? காவல்துறை கைது செய்து தூக்கி உள்ளே வச்சு ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 நாள் சோத்தை போட்டுட்டு ஜெயிலில் வச்சு 4 நாள் சோத்தை போட்டு போ போ தம்பி பாப்போம்பா அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. அவ்வளோதானே, வேறு என்ன பண்ணுற மாதிரி என்ன பண்ணுவாங்க அவங்க? ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. நம்ம தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த நாய் அதை எழுதி அதை வந்து நம்ம ஏரியாக்களை வந்து ஓட்டிட்டு போயிருப்பாங்க. எவ்வளவு திமிரு இருக்கணும் அவனுக்கு. இந்த திமிரை என்ன பண்ணு தெரியுமா? அவனை கண்டுபிடிச்சி அந்த நடு ரோட்டில் கட்டி வச்சு 1980 எப்படி அடித்தோமோ அதே மாதிரி அவனை நடு ரோட்டில் கட்டி வச்சு தோலை உரிக்கணும், சரிங்களா? அப்போ தான் இது போன்று இனிமேல் எண்ணங்கள் வருவனுக்கு பயம் வரும்.
வேளாளர் இன பெண்கள்லாம் வந்து அவர்களுக்கு வந்து நம்ம கூட்டி கொடுக்கணுமா? கூட்டி கொடுத்த பிறகு அதுக்கேற்ற உணவும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் கொடுத்து அனுப்புவானாமா. அத்தா ஏய் வாயில் நல்லா வருதுடா, என்ன சொல்கிறது? இது வந்து இளைஞர்கள் வந்து பார்த்துட்டு இது வரைக்கும் ஒருத்தன் கூட கண்டனம் பேச கிடையாது, கண்டன பதிவு சொல்ல கிடையாது, பேச கிடையாது, பார்க்க கிடையாது. இல்லை திருச்சியில் நாங்கள் தான் பெரிய டானு மயிறு அப்படின்னு சொல்லி தெரியுங்க தலைவர்கள்லாம் என்ன பண்ணிட்டீங்க? இப்போ என்ன பண்ண முடிஞ்சு உங்களால்? திருங்க உன் இன பெண்ணு அங்கே வந்து ஒருத்தன் வந்து மேட்ருக்கு கூப்பிட்டு நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிருக்கான். அசிங்கமல்ல, வெக்கமல்ல, சோத்தாலும் சாப்பிட்றோம் நம்மெல்லாம், வேற எதுவும் சாப்பிட்றோமா? இதில் வந்து நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்து என்ன கிழிக்க போகிறோம்? நம் இன பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த இனத்தில் ஒற்றுமையாக இருந்து என்ன கிழிக்க போகிறோன்ற நான், புரியுதுங்களா? இளைஞர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து சரியான வழி காட்ட முடியும். இது சரியான ஒரு பாடத்தை கற்பிப்பதற்கு வேளாள இளைஞர்களால் மட்டும்தான் முடியும். இவங்களை வந்து நம்ம விட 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 ரொம்ப ஓவராக போய்கிட்டு இவர்களுடைய கான்செப்ட் என்னன்னு இவங்களை என்ன வேணாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் பேசலாம். இருக்கவே இருக்குதே PCR, அதை போட்டு விட்ருவாங்க எடுத்த உடனே. போட்டால் இங்கே அப்படித்தான் இருக்கும், வேற என்ன பண்ண முடியும்? இது ஒட்டுமொத்த இனத்துக்கான பதிவு கிடையாது. நல்லா யோசிச்சுக்கிறணும் மக்கள். என்னடா இப்படி பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, நல்லா யோசிங்க. உங்கள் இன பெண்ணை ஒருத்தன் பேசும்போது உங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி தான் எங்கள் இனத்து பெண்களை பற்றி இந்த மாதிரி பேசும்போது எங்களுக்கு கோவம் வரும்ல. இந்த கோவம் வரக்கூடாதுன்னு சொன்னால் அது நீயும் எனக்கு எதிரி தான். அது எவனாவனா இருந்துட்டு போ நீ, சரிங்களா? நீ எவனாவனா இருந்துட்டு போ, எந்த இனமாவனா இருந்துட்டு போ, என் இன பெண்களை இவ்வளவு கீழ்த்தரமாக அசிங்கமாக வந்து ஒரு பொது இடத்துல வந்து கைப்பட எழுதி ஒட்டி விட்டு போகிறேன்னா அதை நான் தட்டி கேட்காம இருந்தால் என்னைய மாதிரி பொண்டுங்க வேறு எவனுமே கிடையாது நாட்டில். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த இடத்துல பேசியிருக்கோம். எங்களுக்கு அந்த போஸ்டரை பார்த்த பிறகு இந்த வகுறு எரியுது. இந்த தே பசங்க எப்படி இருக்காங்களே, இந்த தே மாய்ங்க எப்படி இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம், இவங்கெல்லாம் எப்படி, இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்தாங்களா இல்லையா, இல்லை அக்கா தங்கச்சியோடைய உடல் உறவு கொள்றவங்களா அவங்க, இல்லை தன் தாயோட உடல் உறவு கொள்றவங்களா அவங்கெல்லாம்? அந்த மாதிரி ஆட்கள் தானே அவங்க எல்லாம் இந்த மாதிரி செய்ய முடியும், பேச முடியும், எழுத முடியும், யோசிக்க முடியும். ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு கீழ்த்தரமாக கொச்சையா சேற்றிலே பிறந்து சேற்றிலேயே புரண்டு அந்த கூவத்திலே கலந்த ஒருத்தனால மட்டும்தான் அப்படி யோசிக்க முடியும். காம வெறி பிடிச்சி அலையிறாங்க இவங்கெல்லாம். இவங்களுக்குலாம் ஒரு முடிவு என்ன? கவர்மெண்ட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு முயிறு வேறு, பிசிஆர்னு சட்டத்தை போட்டு அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குது. இதை வெள்ளாள முன்னேற்ற கழகம், அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாள முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. கூடிய விரைவில் அவனை கைது செஞ்சு அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க காவல்துறை. இல்லை என்ன நடக்குன்றதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அவன் எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே போகிறானோ அவ்வளோக்கு எவ்வளோ அவனுக்கு சேஃப். வெளியில் சுற்றி இருக்க சுத்த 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 எங்கள் கையில் அடிபட்டே தான் சாக போகிறான் அவன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளவு எழுத விட்டும் அந்த இடத்துல வந்து 100 150 போலீஸை வந்து குமிச்சிருக்கீங்க. அந்த போலீஸ் என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்களா? காவல்துறை, அந்த ஊரில் இருக்க காவல்துறை, சீலை பிள்ளையார் புதூரில் பாதுகாப்பு வந்த காவல்துறை அங்கே இருக்க வண்டியை எடுத்து, ஆம்புலன்ஸ் இருக்க அந்த போலீஸ் வண்டியை எடுத்து ஓட்டி 2 பைக்கில் வந்த 2 அப்பாவிகளை ஏற்றி கொண்டிருக்காங்க. எங்கடா போய் சொல்லு, எங்கடா போகுது நாடு? ஏண்டா அந்த அநியாயம்? எதுக்கு இந்த அநியாயம் பண்ணணுன்றோம்? ஒரு காவல்துறை சரக்கை போட்டு அந்த வண்டியை எடுத்து ஏன் ஓட்டணும் நீ? அதுக்கு நிர்பந்தம் என்ன? உன்னால 2 உயிர் போயிருச்சு அங்கே. இந்த பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து கைது பண்ணாமல் 100 நாள் 100 போலீஸை போட்டு 144 ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க அந்த அரசாங்கம், தமிழக அரசு. அந்த அந்த ஊரடங்கு பாதுகாப்புக்கு வந்த காவலர்கள் வண்டியை எடுத்து ஓட்டி தாறுமாறாக ஓட்டி, குடி போதையில் தாறுமாறாக ஓட்டி நேருங்குருமாக ஓட்டி கொண்டு போய் ஆப்போசிட்டில் வந்த அப்பாவி பொதுமக்கள் மேலே ஏற்றி 2 பேர் ஸ்பாட் அவுட்டு. புரியுதுங்களா? ஒரு பக்கம் தான் என்ன பிறந்தோம், தன் பிறப்பென்ன, தன்னுடைய அடையாளம் என்ன, தன்னுடைய இனம் என்ன, தன் குழு என்ன என்ற பிறப்பறியாத ஒரு காம வெறி பிடித்த நாயால் இவ்வளவு பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் காவல்துறை இது போன்ற ஒழுங்கின செயல்களை செய்துட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? இங்கே எனக்கு அந்த அந்த பகுதியில் இருக்க வெள்ளாள முன்னேற்ற கழகங்கள் உடனே களத்தில் இறங்கணும். அங்கே வந்து நான் பெரிய தலைவர்கள், நான் தான் திருச்சி கோட்டையுடைய பெரும் மாபெரும் தலைவன் சொல்கிறீங்கள, எல்லாருமே களத்தில் இறங்குங்க. இறங்கி அந்த தேமான அடித்து கையால் உடைங்க. இந்த வீடியோ போடுறதுனால என் மேலே கேஸ் எவ்வளோ கேஸாக பதியுங்க, பதிஞ்சுட்டு போங்க. அதை பற்றி நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். என் இனத்துக்கு ஒரு பிரச்சனை, என் இன பெண்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நான் வாய் கையெட்டி வாய் புத்தி உட்காந்துருக்க கோலை நான் அல்லங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, இதை எதிர்த்து ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ, ஒரு போஸ்டர், இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்டு பண்ண தெம்பு இல்லையா உங்களுக்கு? துப்பு இல்லையா? வக்கு இல்லையா? ஏன் இப்படி? நாங்கள் கேட்போம். வெள்ளாள முன்னேற்ற கருணாசாரம் தலைமையிலான வெள்ளாள முன்னேற்ற கழகம் கேட்கும், கேட்டே தீரும். இதுக்கு வந்து சரியான முடிவு கிடைக்கலைன்னா இதை எழுதினவனுக்கு கையும் இருக்காது, அவன் இதை எவ்வளவு யோசித்து எழுதுனா அந்த இடத்துல மூளையும் இருக்காது அவனுக்கு. இது எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக நடக்கும். இது நடக்கணுமா வேணாமாங்கிறத வெள்ளாள இளைஞர்கள் முடிவு பண்ணுங்க. இனிமேல் இது போன்று எவனும் எழுதக்கூடாது, எழுதுறதுக்கு சிந்திக்கவும் கூடாது. அந்த அளவுக்கு இந்த செயலை நம்ம செய்யணுன்றதை தெளிவாக கொண்டுக்கிறேன். அனைத்து இளைஞர்களுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீ பொது உடைமையோடு இருக்க, பொது உடைமையால் உன்னை நாசமாக்கி போடுவாங்க. ஒருமே கிடையாது, ஒன்றும் கிடையாது உனக்கு, சரியா? என்னைக்கு உன் இனத்தை நீ தூக்கி பிடிக்கிறையோ அன்னைக்கு தான் உன்னை வந்து மேலிட முடியும்.
எனக்கு ஜாதி இல்லை குதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி திரி, அதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. ஆனால் என்னைக்கு உன்னுடைய இயக்கத்தோட கொடியை தூக்கி பிடிக்க மறந்தையோ அன்னைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்டாய். சரியா? என்னைக்கு நீ சமூக நீதியும் பொது நீதியும் பேச ஆரம்பித்தாயோ அன்றிலிருந்து நீ அனாதையாக்கப்பட்டாய். சரியா? நல்லா யோசிச்சு பாரு. அரசியலுடைய 75% பலம் இந்த ஜாதிகள் தான். இதுக்காக நான் ஜாதி வெறி பிடிச்சி சொல்ல கிடையாது. இன்னைக்கு அப்படி ஆக்கி வச்சிருக்கு இந்த தமிழக அரசும் அரசாங்கமும், இந்த மத்திய அரசும் சரி, இந்த மாநில அரசும் சரி, ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன பாரதியாருக்கு அந்த வாழ்ந்த அந்த பூமியில் சாதிகள் இல்லாத அரசியல் இல்லையடி பாப்பான்னு சொல்லி இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு இது இல்லாமல் எங்கே போய் முறையிட முடியும்? இளைஞர்களுக்கு நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு இளைஞர்கள் இனப்பணிக்கு உள்ளே இறங்குங்க. சரியா? நான் வந்து அந்த கட்சி இருக்கேன், இந்த கட்சி இருக்கேன், எந்த கட்சியிலேருந்து உனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. உன் இனத்தை காக்க, உன் இனமானம் காக்க, உன் குலம் காக்க, உன் குலம் மானத்தை காக்க, உன் வரலாற்றை காக்க, உன்னுடைய இன சார்ந்த அமைப்புக்கு மட்டுமே நீ ஆதரவாக செயல்படு. அதனால் மட்டும்தான் இங்கே வந்து வெற்றி காண முடியும். சரியா? அதற்கான முன்னேற்பாட்டோடு ஒரு பெரிய பலத்தோடு வெள்ளாள முன்னேற்ற கழகம், அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாள முன்னேற்ற கழகம் களம் கண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய கரங்களை பலப்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு மாபெரும் புரட்சியை இந்த வேளாளர் இனத்தில் நாம் அரசியல் புரட்சியாக கொண்டு வருவோங்கிறத என் மூலம் தெளிவாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.